Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து பிரபா கிட்ட நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவுக்கு நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது பிரபான்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக விஜய், நீ என்ன முடிவு எடுத்தாலும் உன்னுடைய முடிவுக்கு நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முதல்ல நீ வான்னு சொல்லிட்டு பிரபாவோட கையை பிடிச்சிட்டு நேராக தாத்தா பாட்டி கிட்ட போயிட்டு நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன், நானும் பிரபாவும் எங்களுக்கான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம் தாத்தா, அதுக்கு நீங்கள் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் எந்த உதவியும் பண்ணாதீங்க, எங்களுடைய சொந்த காசில் நாங்கள் நிற்கணும்னு முடிவு எடுத்திருக்கோம், இந்துவலோட முகத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு எனக்கு இருக்கணுன்ற அவசியமே எனக்கு கிடையாதுன்னு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர ஷாக் ஆகிட்டு என்ன பேசிட்டு இருக்கேன்னு, நீ பேசுகிறதெல்லாம் உண்மையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், எல்லா விஷயமும் உண்மைதான், நான் வீட்டை விட்டு போகிறேன்றாங்க. உடனே இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு இருக்கிற ஒரு பையன்தான் நீ, உன்னை வந்து எப்படிடா நாங்கள் விட்டுட்டு பிரிஞ்சு இருக்க போகிறோன்றாங்க. அம்மா நான் ரொம்ப தூரம்லாம் போக மாட்டேன், நீங்கள் இங்கே சேஃபாக சந்தோஷமாக இருப்பீங்க, தயவு செஞ்சு நீங்கள் என்ன சந்தோஷமாக வாழ விடுங்க நல்லா சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே மகா வந்து இல்லை, நீங்கள் எடுத்த முடிவு ரொம்பவே நல்ல முடிவு தான், உங்கள் முடிவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மகா சூர்யாவிலேருந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ விஜயும் பிரபாவும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க. அதுக்கு அனாமிகா என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.